அன்பார்ந்த நண்பர்களே, தனித்துவமிக்க ஒரு படைப்பாளிக்கான அந்த படைப்பாளியை இங்கே இருப்பவர்கள் அங்கீகரிப்பதற்கு முன்னால் வெளிநாட்டிலே அயல்குலத்திலே இருப்பவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கீகரித்த பிறகாவது நாம் அவருக்கான ஒரு அடையாளத்தை சொல்லிவிட வேண்டுமே என்கிற ஆதங்கத்தின் காரணமாக தமிழ் படைப்பாளிகள், உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நண்பர்களே, ஒரு தனித்துவமிக்க படைப்பாளி, அவருடைய தனித்துவம் என்பது இந்த சூழலிலே கூட அதி உச்சமாக ஆகியிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஒரு படைப்பாளி தன்னுடைய ஆளுமையின் காரணமாக ஒரு படைப்பாளியாக பிரகாசிப்பது என்பது ஒன்று, அது ஒரு பக்கம். ஆனால் தன்னுடைய திறமைகளை தன்னை உயர்த்துவதற்கு மட்டுமே பயன்படுத்துகிற எழுத்தாளர்கள் இன்றைக்கு பல பேர் இருக்கிறார்கள். அந்த வகையான இலக்கியவாதிகளைத்தான் நாம் தமிழ் இலக்கியத்தில் பெரும்பாலும் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் தன்னுடைய ஆற்றல், திறன், திறமை இவைகளினோடு ஒரு சமூக அக்கறையோடு சமூக செயல்பாட்டோடு ஈடுபாடுடைய தனித்துவம் என்பது மிக சிலருக்கே கிடைக்கும். எஸ்.பொ அவர்கள் ஈழத்தில் நடைபெற்ற அந்த விடுதலை போராட்டத்திற்காக தன்னுடைய மகனையே ஈந்த ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க, தியாகம் மிக்க தந்தை. அவர் ஒரு இலக்கியவாதி என்பதற்கு அப்பால் இந்த அடையாளங்களையே தான் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். பேராசிரியர் ரவிக்குமார் அவர்கள் வரவேற்கிற போது எஸ்போவினுடைய பன்முக ஆற்றல்கள் பற்றி தெரிவித்தார்கள். இந்த பன்முக ஆற்றல்கள் உடைய பல எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இருக்கிறார்கள். ஆனால் பன்முக ஆற்றல் என்பது வேறு, பன்முகங்கள் என்பது வேறு. இங்கே இருக்கிற பல படைப்பாளிகள் பல முகங்களோடு இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கென்று ஒரு உறுதியான சமூக முகம் என்பது இல்லை.
இவ்வளவு மிகப்பெரிய இனப்படுகொலை நடைபெற்ற பிறகு அந்த ஈழத்திலே இருந்த ஒரு மூத்த அறிஞரிடம், தமிழறிஞரிடம் BBC தமிழோசையின் சார்பாக ஒரு கேள்வி கேட்கப்படுகிற போது, நான் எந்த நாட்டுக்கு சென்றாலும் செல்வேன், ஆனால் எனது இனத்தை அழிப்பதற்கு ஆதரவாக இருந்த தமிழகத்திலே காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று முதன் முதலாக நேர்காணல் செய்த ஒரு பேராசிரியர் பெருந்தகை இங்கே செம்மொழி தமிழ் மாநாட்டுக்காக அந்த குருதிக்கடலின் மேலாக பறந்து வந்ததை நாம் அறிவோம். அவர்கள் இலக்கிய திறமை உள்ளவர்கள், ஆய்வாளர்கள், ஆனால் வாழ்வில் நேர்மையற்றவர்கள். ஈழத்திலே இருந்து வெளிவருகிற செங்கதிர் என்ற ஒரு பத்திரிகை இப்படியே எழுதியது. பேராசிரியர் கா. சிவத்தம்பி போன்றவர்கள் இலக்கிய புலமை உள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், ஆனால் நேர்மையானவர்கள் அல்ல. அவர்களுடைய ஆற்றல் என்பதை தங்களை உயர்த்திக் கொள்வதற்கு மட்டுமே அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று அந்த இதழ் எழுதியது. இப்படி பன்முகங்களோடு இங்கே வாழ்கிற பல இலக்கிய ஜாம்பவான்களை நாம் அறிவோம். இந்த சூழலிலேதான் கொள்கையில் ஒரே முகத்தோடு இருக்கிற, ஆற்றலில் பன்முகங்களோடு இருக்கிற எஸ்.பொ நமக்கு ஆச்சரியம் அளிக்கிற ஒரு படைப்பாளியாக நாம் முன்னே கொண்டு வருகிறோம். நண்பர்களே, எப்போதுமே கலகக்குரல் என்பது இயல்பாக இந்த சமூகத்தினுடைய கருத்தியலோடு இணைந்து போகிற போது அல்லது அதனுடைய மிருதுவான செயல்பாடுகளோடு இணைந்து போகிற போது அது கலகக்குரலாக ஒலிப்பதில்லை. அண்மையிலே நான் ஒரு நாவலிலே வாசித்தேன். ஏழைகளுக்கு நான் உணவளித்த போது என்னை தர்மவான் என்றார்கள். ஏழைகளுக்கு ஏன் உணவளிக்கவில்லை என்று நான் கேட்டபோது நீ கம்யூனிஸ்ட் என்றார்கள். அந்த நாவலிலே வருகிற வாசகம் இது. ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்வதாக வரும். ஆகவே இந்த சமூகத்தோடு ஏற்கனவே எதுவாக இந்த சமூகம் நடைபெறுகிறதோ அதோடு இணைந்து போகிறவர்கள் தர்மவான்கள், புண்ணியவான்கள் என்று பல்வேறு வகையாக அவர்கள் அடைமொழிகள் சூட்டப்படுகிறார்கள். ஆனால் அவைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிற போது விநாயகசன் அதைத்தான் செய்தார். விநாயகசன் அந்த மக்களுக்காக மருத்துவம் செய்தார். அவர் அந்த மருத்துவத்தினுடைய பயன்பாடு என்பதே அந்த மக்களுடைய வறுமையையும் அவருடைய வாழ்நிலையும் வறுமையை போக்கி வாழ்நிலையை உயர்த்துகிற போதுதான் மருத்துவத்தினுடைய உண்மையான பயன்பாடு இருக்கிறது என்பது இயற்கை அறிவியலை சமூக அறிவியலோடு இணைத்தார். அப்படி இணைக்கிற போதுதான் கலகக்காரன், பயங்கரவாதி, தேசத்துரோகி. அது போன்ற பல்வேறு அடைமொழிகள் எஸ்.பொ போன்ற படைப்பாளிகளுக்கு நிகழ்ந்திருக்கின்றன. கொழும்பிலே நடந்தது ஜனவரியிலே நடந்த சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாடு. நான் அதற்கு முந்தைய ஜனவரியிலே 2010 கொழும்புக்கு சென்றிருந்தேன். சென்றிருக்கிற போது ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தேன். சென்றிருக்கிற போது ஒரு வாரம் அங்கே சென்று நிலைமைகளை காண முடிந்தது. அப்போது ஜனவரி 6ஆம் தேதி அங்கே கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பேராசிரியர் கா. சிவத்தம்பி, ஞானசேகரன் போன்றவர்கள், முருகபூபதி போன்ற ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அப்போது அடுத்த ஜனவரியிலே கொழும்பிலே சர்வதேச எழுத்தாளர் மாநாடு நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம் என்று ஜனவரி 14 நான் அங்கே சென்ற போது என்னிடம் தெரிவித்தார்கள். அதற்கான துண்டறிக்கைகளையும் என்னிடம் தந்தார்கள். நீங்கள் தமிழகத்திலே போய் அதை படைப்பாளிகளிடம் கொடுங்கள் என்றார்கள். நான் கேட்டேன், இந்த மாநாடு நடத்துவதற்கு இலங்கை அரசு அனுமதிக்கிறதா என்று கேட்டேன். இலங்கை அரசினுடைய ஒப்புதலின் பேரில் தான் நடைபெறுகிறது என்றார்கள். அப்போது எனக்கு சந்தேகம் இல்லை. ஆகவே இங்கே வந்து அந்த துண்டறிக்கைகளை நான் விநியோகிக்கவில்லை, அதற்கான எந்த விதமான பணியையும் செய்யவில்லை. ஆனால் அந்த சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை எதிர்த்து தமிழ்நாட்டிலே எழுந்த முதல் குரல் எஸ்போவினுடைய முதல் குரல் எஸ்போவினுடைய. அவர்தான் தீராநதியிலே இந்த சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாடு யாருக்காக என்ற கேள்வி எழுப்பினார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் அக்டோபர் 5 இங்கே பாமரன் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள், நண்பர் TSS மணி போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் ஏற்பாடு செய்து எஸ்.பொ அவர்கள் அதிலே கலந்து கொண்டார். பெருமைக்குரிய தமிழறிஞர், சிறந்த விமர்சகர் கோவை ஞானி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவரை முன்னே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகவே அக்டோபர் 5 நாங்கள் செய்தியாளர் மாநாட்டை இங்கே சென்னையிலே நடத்தினோம். அதன் மூலம்தான் உலகம் முழுவதுக்குமான இந்த மாநாட்டுக்கான எதிர்ப்பு என்பது பதிவாகியது. உலகம் முழுவதும் இருக்கிற எழுத்தாளர்களிடமெல்லாம் நாங்கள் ஒப்பம் பெற்று இணையத்திலே செய்திகளை வெளியிட்டோம். நண்பர்களே, இந்த குரலை மிக காத்திரமாக எடுத்து சென்றவர் எஸ்.பொ அவர்கள். சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை எதிர்த்து எடுத்து சென்றார். ஆனால் ஒரே ஒரு குறை அல்லது ஆதங்கம் எனக்கு உண்டு, அல்லது விமர்சனம் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாட்டை எதிர்த்து மிக உறுதியாக உறுதிப்பாட்டுடன் குரல் கொடுத்த எஸ்.பொ அவர்கள் இங்கே நடந்த செம்மொழி தமிழ் மாநாடு பற்றி அதிகமாக எதுவும் பேசவில்லையே என்ற ஆதங்கம் எங்கள் எல்லோர் மத்தியிலுமே எழுந்தது. அது இப்போதும் இருக்கிறது. நண்பர்களே, ஒரு படைப்பாளி தன்னுடைய ஆற்றல்களுக்கான விருதை பெறுவது என்பது ஒரு காலத்தினுடைய நிர்பந்தம், அவசியம். இந்த சமூகம் அதை அங்கீகரிக்கிறது. இந்த சமூகத்திலே இருக்கிற சிறப்பான சிந்தனையாளர்கள் அதை அங்கீகரிக்கிறார்கள். ஆகவே எஸ்போவுக்கு இந்த இயல் விருது வழங்குவது என்பது உண்மையில் எஸ்போவுக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, தமிழ் இலக்கிய உலகத்திற்கு கிடைத்த பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். இதே விருதினை சென்ற ஆண்டு கோவை ஞானி அவர்கள் பெற்றார்கள். இருவருமே தமிழகத்தினுடைய இலக்கிய முன்னோடிகளாக மட்டுமல்ல, கருத்துக்களை பதிவு செய்கிற முன்னோடிகளாகவும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய வாழ்நாள் சாதனையாளர்கள், வாழ்நாள் சாதனையாளரான எஸ்.பொ இந்த விருதை பெறுவதை நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே எங்களுக்கு என்று ஒரு கடமை இருக்கிறது. அவர் அங்கே பாராட்டு பெறுவதற்கு முன்னாலே இங்கே நாம் வாழ்த்திவிட வேண்டும் என்று தமிழ் படைப்பாளிகள் உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் நாங்கள் ஆலோசித்தோம். அந்த அடிப்படையிலேயே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. நண்பர்களே, இந்த நிகழ்வினை எஸ்.பொ அவர்களை வாழ்த்தி நெல்லையிலே இருக்கிற தமிழறிஞர் விமர்சகர் தி.க.சி அவர்கள், மதிப்பிற்குரிய கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள், திருச்சியில் இருக்கிற செய்தியாளர் KG Mahadeva அவர்கள், கவிஞர் ஐயப்ப மாதவன் அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். நீங்களெல்லாம் நேரில் எஸ்போவை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி என்று கூறி, இந்த அரங்கம் 8:30 மணி அளவில் இங்கே இருக்கிற விதிகளின்படி 8:30 மணிக்குள் நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்பதையும் தெரிவித்து வாய்ப்பினை அளித்தவர்களுக்கு தமிழ் படைப்பாளிகள் உணர்வாளர்கள் கூட்டமைப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும், நாட்டின் அடிமை விலங்கு தரிக்கும். நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும், நாட்டின்.